அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரப்போகின்றது. பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை உங்களுக்கு இந்த பொருள் கிடைத்தால், ஆடியோவை முழுமையாக கேளுங்க, ரொம்ப எளிமையான பொருள் தான். ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் மிக எளிமையான முறையில் ஐஸ்வர்ய லட்சுமிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை செஞ்சீங்கன்னா உங்கள் கடன்கள் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். இந்த ஐஸ்வர்ய லட்சுமி பூஜையை ஒவ்வொரு மாதமும் எந்த நாளில் செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை சொல்லி தருவதற்காகவும், ஒவ்வொரு நாளின் ராசி பலனை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காகவும், ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் எளிமையாக வைக்கணும், மேலும் நட்சத்திரம், திதி, ராகுகாலம் போன்ற தகவலை உங்களுடன் தினமும் பகிர்ந்து கொள்வதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குகின்றேன். அதை போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இருபத்தி ஒரு பணவசிய சூத்திரங்களை பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தரப்போகின்றேன். இந்த இரண்டு குழுவிலையும் சேரக்கூடியவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குலதெய்வ ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழு பற்றிய விளக்கம் உங்களுக்கு தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த ரெண்டு குழுவோட முழு விளக்கத்தை தரேன். எந்த குழுவில் இணையணுமோ இணைந்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, மார்கழி மாதம் தேய்பிறையில் வரும் சதுர்த்திக்கு அக்ரத சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு பேர். என்னைக்கு வருது? பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தைந்துக்கு சதுர்த்தி திதி தொடங்குது. எனவே நான் சொல்லும் இந்த சூட்சமத்தையும் நான் சொல்லும் இந்த வழிபாட்டையும் நீங்கள் பதினெட்டாம் தேதி மதியத்துக்கு மேலே எப்பனாலும் செய்யலாம். முதல்ல எளிமையாக வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத சொல்லிட்டு சூட்சமத்தை சொல்கிறேன். அன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் படம் அல்லது வெள்ளருக்கு விநாயகர் அல்லது வேறு எந்த விநாயகர் சிலை இருந்தாலும் அதற்கு அருகம்புல் மாலை அல்லது அருகம்புல் சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். மூன்று தீபங்கள் அல்லது ஐந்து தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள் விநாயகருக்கு முன்பாக. அவ்வாறு ஏற்றி ஏதேனும் இனிப்புகளையோ அல்லது பால் அல்லது தேன் எதுனாலும் சரி, உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ ஈர்ப்பு பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தயாரிக்கப்படும் ஒரு மூலிகை எண்ணெய். இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றினால் உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். தீபம் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்து ஓம் மகா கணபதையே ஸ்வாகா, ஓம் மகா கணபதையே ஸ்வாகா, ஓம் மகா கணபதையே ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணணும். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லி திருப்தியாக வழிபாடு பண்ணிட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இது அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. அடுத்ததான் நான் சொல்ல போகிறது சூட்சமம். இந்த சூட்சமத்தை யார் வேணால் செய்யலாம். சில சூழ்நிலையால் உங்களால் வீட்டில் வழிபாடு செய்ய முடியலையா, பரவாயில்ல, இந்த சூட்சமத்தை மட்டுமா செய்யுங்க, கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். பதினெட்டாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு மேலே இரவுக்குள்ளே இந்த சூட்சமம் செய்யணும். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போகணும். போகும்போது வாசனை பூக்கள் வாங்கிட்டு போகணும், அல்லது தேங்காய், பழங்கள், எண்ணெய் என்ன உங்களால் வாங்கிட்டு போக முடியும் வாங்கிட்டு போய் சுவாமிக்கு கொடுத்துட்டு வழிபாடு பண்ணிட்டு அங்கே விநாயகர் பெருமான் மேலே சாற்றி வைத்துள்ள அருகம்புல் மாலையோ அல்லது அருகம்புல்லோ கொஞ்சம் வாங்கணும். நீங்கள் அருகம்புல் வாங்கிட்டு போகக்கூடாது, நீங்கள் வேற பூக்கள் வாங்கிட்டு போகணும், அல்லது தேங்காய் பழம் வாங்கிட்டு போகணும். போய் அங்கே இருக்க பூஜாரிட்ட கொடுத்துட்டு சுவாமிக்கு சாற்றி வழிபாடெல்லாம் பண்ணிட்டு பூஜாரிட்ட கேட்டு அங்கேருந்து அருகம்புல் வாங்கிட்டு வரணும். கொஞ்சமாக அருகம்புல் கிடைச்சாலும் சரி, அருகம்புல் மாலை கிடைச்சாலும் சரி, சரிங்களா? இதுதான் சூட்சமம். இந்த பொருள் அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் போய் அருகம்புல்லை வாங்கி கொடுத்துட்டு அருகம்புல்லை கொடுங்கன்னு கேட்டு வாங்குறது நல்ல விஷயம்தான், ஆனால் அது சூட்சமம் இல்லை. நீங்கள் வேற பூவை வாங்கி போய் கொடுத்துட்டு அருகம்புல் கேளுங்க, அது உங்களுக்கு கிடைச்சிட்டா நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படி அருகம்புல்லோ அல்லது அருகம்புல் மாலையோ கிடைச்சிச்சுன்னா அதை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்து சுவாமி படத்திட்ட வச்சுட்டு அந்த அருகம்புல்லை கொஞ்சம் எடுத்து பீரோவில் போட்டு வைங்க. மறுநாள் அதை அப்புறப்படுத்திடலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த சூட்சமத்தை செய்யக்கூடியவங்களுக்கு விநாயகப் பெருமான் அருளால், மங்களமூர்த்தியின் அருளால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். விநாயகப் பெருமான மங்களமூர்த்தின்னு அழைப்பாங்க. சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபாடும் இந்த சூட்சமமும் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லா சங்கடங்களும் நீங்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இது போன்று ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு பார்த்து பார்த்து வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் சூட்சமங்களையும் சொல்லிட்டு இருக்க நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்டுவதற்காக ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி சில பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் பதினான்கு அற்புதமான பொருட்களை இணைத்து பெண்களுக்காகவே பிரத்யேகமாக வரலட்சுமி பூசு மஞ்சள் கொடுத்துட்ருக்கோம். இந்த மஞ்சள் உங்கள் முகத்தை தெய்வீக வசீகரத்துடன் இருக்க வைக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உபயோகப்படுத்தலாம் இந்த மஞ்சள். அதை போல ஆனந்த ஒளி அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்து மாவு இருபத்தி ஒன்பது ஊட்டச்சத்து பொருட்களை கொண்டு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் சில பொருட்களை நம்ம தயார் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் எங்களிடம் வாங்கும் பொழுது நீங்களும் எங்கள் அன்னதான சேவைக்கு உதவலாம். மனமிருந்தால் வாங்கி பங்களிப்பு தாருங்கள். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.